வீரளூர் கிராமத்தில் இருசக்கர வாகனத்துடன் ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட இளைஞர்களை அருகே இருந்தவர்கள் விரைந்து மீட்டனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிமாறன் வழங்கிட கேட்கலாம். மணிமாறன், வணக்கம். இந்த மீட்பு சம்பவம் தொடர்பான மேலும் தகவல்கள் என்னென்ன?
போளூர் அடுத்த வீரலூர் கிராமத்தில் பெரிய அளவிலான மேம்பாலம் கட்டும் பணி கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் போளூர் முதல் வீரலூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள இப்பாலம் கட்டும் பணியால் பாலத்திற்கு அருகே மாற்றுப்பாதை இருந்து வருகிறது. அதாவது தற்காலிக பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றுப்பாதையை பயன்படுத்தி சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட சுற்று வட்டார கிராம மக்கள், அதாவது பேருந்து வழியாகவோ தங்களது இருந்து இருசக்கர வாகனம் வழியாகவோ இந்த சாலையை தான் பயன்படுத்தி கடந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக இந்த பெஞ்சல் புயல் காரணமாக மழை கனமழை பெய்தது இல்லைங்களா, அது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை பல்வேறு இடத்துல பாதிச்சது. அந்த வகையில இந்த பாலத்தின் வழியா, அதாவது அங்க இருக்கிற வீரலூர் அருகில் இருக்கிற பெரிய ஏரி ஆறு நிரம்பி அந்த ஆற்றை தான் தண்ணி கடந்து செல்லுது. இப்போ கடந்த இரண்டு நாட்களா அதிக அளவு தண்ணி அந்த ஆற்றுல வெளியேறி வருது. இந்நிலையில அந்த தற்காலிக பாலம்
உங்க பிசினஸுக்கு இருபது லட்சம் ரூபாய் கடன் அரசாங்கமே கொடுக்க போறாங்க. அதுவும் குறைஞ்ச வட்டி மானியத்தோட. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
துண்டிக்கப்பட்டுள்ளது. அந்த மாற்று வழி பாதையும் துண்டிக்கப்பட்டு தற்காலிக பாதை துண்டிக்கப்பட்டுள்ளதில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆற்றை ஆபத்தை உணராத இரண்டு இளைஞர்கள் இருசக்கர வாகனத்திலே, அதாவது தங்களது இருசக்கர வாகனத்திலேயே அந்த ஆற்று தண்ணீரில் கடக்க முயற்சி செய்துள்ளனர். இப்படி முயற்சி செய்யும் போது அந்த இளைஞர்கள் இருவரும் தங்களோட வாகனத்திலேயே அடித்து செல்லப்பட்டுள்ளனர். இதை அங்கிருந்த மக்கள் அறிந்து உடனடியாக அந்த இளைஞர்கள் அலறியுள்ளனர். அலறல் சத்தம் கேட்டு உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்த கிராமத்தினர் விவசாய நிலங்களில் இருந்த அந்த இளைஞர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இருந்த போதிலும் ஆற்றில் இளைஞர்களை மட்டும் காப்பாற்ற முடிந்தது. இருசக்கர வாகனம் அடித்து செல்லப்பட்டது. பின்பு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு இருசக்கர வாகனத்தையும் இளைஞர்கள் உதவியுடன் மீட்டனர். பின்னர் ஆனால் அந்த இளைஞர்கள் பயன்படுத்தி இரண்டு செல்போன்களும் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டது. இச்சம்பவம் அப்பகுதியில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக அப்பாலத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் வீரளூர் கிராமத்தில் இருசக்கர வாகனத்துடன் ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட இளைஞர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டிருக்கின்றனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் மணிமாறன் வழங்கிட கேட்டோம். தகவல்களுக்கு நன்றி மணிமாறன்.